மொழி, நன்றும் தீதும் முழக்கிய மொழி, வந்தாரை எல்லாம் வாழ வைத்த மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் சிறப்பு. கேடி விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதாவது உலகில் மனிதர்களுக்கு கல்விதான் சிறந்த செல்வம், ஏனைய செல்வங்கள் இதற்கு இணையாகாது என்கிறார் வள்ளுவர். மனித வாழ்க்கையை உயர்வான எண்ணங்களுக்கும் உன்னதமான குணங்களுக்கும் கொண்ட கல்வி என்பது அவசியமான ஒன்றாகும். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, மற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதாவது ஒரு மன்னனையும் நன்கு கற்றறிந்த ஒருவரையும் ஒப்பிட்டால் மன்னனுக்கு தனது நாட்டை மட்டுமே சிறப்பு, ஆனால் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாகும் என்று கற்றோரின் பெருமையை மூதுரையில் ஔவையார் குறிப்பிடுகிறார். செல்வம் பிறக்கும் நாம் தந்தீர் தீர்ந்திடும் கல்வி தருதரும் மிகச் செய்திடும் என்ற வரிகளுக்கு ஏற்ப கல்வி செல்வம் நெருப்பினால் வேகாது, வெள்ளத்தால் அழியாது, கள்வர்களால் திருட முடியாது. ஏனைய செல்வங்கள் அனைத்தும் அழிந்து போகக்கூடியவை, ஆனால் கல்வி செல்வம் மட்டுமே நிரந்தரமான ஒன்றாகும். கல்வி மேலிருந்து பற்றுதான் சாக்ரடீஸ் போன்ற தத்துவ ஞானிகளையும் அப்துல் கலாம் போன்ற அறிவாளிகளையும் உருவாக்கியது. டாக்டர் அப்துல் கலாம், அண்ணல் அம்பேத்கர், டாக்டர் முத்துலட்சுமி, கல்பனா சாவ்லா, அரிஸ்டாட்டில் போன்ற பல கல்வியா உயர்வடைந்தவர்கள். சிறந்த கல்வி என்பது மனிதனை உயரிடத்திற்கு இட்டுச் செல்லும் என்பதை இவர்கள் மூலம் நாம் அறியலாம். கல்வி என்பது கண் போன்றது, அதை கற்காமல் இருப்பது கண்ணின்றி வாழ்வது போலாகும். இதையே திருவள்ளுவர் கண்ணுடைய என்பவர் கற்றோர் முகந்திரண்டு புண்ணுடைய கல்லாதவர் என்று கூறுகிறார். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதை மேல் என்கிறார் பேரறிஞர் பிளாட்டோ. பெற்ற பிள்ளை கைவிட்டா கூட கற்ற கல்வி கைவிடாது என்கிறார் மகாத்மா காந்தி. புத்தகங்களுக்கு முன்னால் தலை குனிந்து படித்தால் தான் நாளை மற்றவர்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து வாழலாம். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள செய்யலாம் என்று டாக்டர் அப்துல் கலாமின் வார்த்தைகளை பின்பற்றி நாமும் கல்வியின் அவசியத்தை உணர்ந்து கற்று மேன்மை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.